2001 டிசம்பர் 13ஆம் தேதி பழைய பாராளுமன்றத்தில் தீவிரவாத தாக்குதல் நடந்துச்சு. அது ஒரு மிகப்பெரிய ஒரு மோசமான நிகழ்வு. குரு பகவான் மனு அவர் கொடுத்த அறிக்கை வெளியே வந்தது பத்திரிகையில். நாங்கள் டிசம்பர் 13 அன்று ஒரு சம்பவத்தை செய்வோம். இந்த 5 பேருமே வந்து 5 மாநிலத்தை சார்ந்தவர்கள். ஒருவேளை இதில் இஸ்லாமிய பெயர்கள் இருந்திருந்தால் என்ன சொல்லியிருப்பீங்க? நீங்க அந்த 4 பேரை கைது பண்ணிட்டீங்க, ஊப்பா சட்டத்தில் கைது பண்ணிட்டீங்க, நல்ல விஷயம். இவர்களுக்கு அனுமதி கொடுத்த அந்த பாரதிய ஜனதா கட்சியுடைய பாராளுமன்ற உறுப்பினர் பிரதாப் சின்ஹாவை ஏன் இன்று வரை கைது செய்யல? அப்போ ஒரு சிவிலியன்ஸால அத்துமீறி போக முடிகிறது என்றால் அப்போ வந்து ஒரு தீவிரவாத அமைப்பு போக முடியுமா முடியாதா? அப்ப இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பிரதமருக்கோ உள்துறை அமைச்சருக்கோ உயிர் அச்சுறுத்தல் இருக்கா இல்லையா? அப்ப எல்லோருக்கும் பொதுவான ஒரு இடம் தான் பாராளுமன்றம். இது பாரதிய ஜனதா கட்சிக்கு மட்டும் சொந்தமானது இல்லை. பிரதமர் என்பவர் எல்லோருக்கும் பொதுவானவர். இது ராகுல் காந்தி அவர்களுக்கு கூட ஒரு அச்சுறுத்தல் காரணமாக நடந்திருக்குமோ என்று இன்னைக்கு எதிர்கட்சிகள் குறை சொல்றாங்க. அதுல நியாயம் இருக்கிறது. பாராளுமன்றம் வந்து கோலி பண்டிகை விளையாடுற இடமா கலர்பொடி வீசுறதுக்கு? எப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு செயல் நடந்திருக்கிறது. நீங்க வந்து கடந்து போங்க, அரசியல் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு போறீங்களே.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். நம்மிடம் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இணைந்திருக்கிறார் மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில அமைப்புச் செயலாளர், எழுத்தாளர் திரு pudhumadam haleem அவர்கள். வணக்கம் சார்.
வாழ்த்துக்கள் சார்.
இந்திய பாராளுமன்றம் பலத்த பாதுகாப்பு உடையது. பாராளுமன்றத்தின் மக்களவையில் சபை நடந்து கொண்டு இருக்கிறப்ப 2 பேர் அந்த சபைக்குள்ளே நுழைஞ்சிருக்கிறாங்க. இங்கேயும் அங்கேயும் ஓடுறாங்க. அவங்கள வந்து அங்கே இருக்கிற உறுப்பினர்களே அவங்கள வந்து பிடிக்கிறாங்க. இந்த காட்சிகள்லாம் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. முதல் கட்டமாக அதை எப்படி பார்க்குறீங்க? பாராளுமன்றத்தில் பாதுகாப்பு குறைபாடு இருக்குது அப்படின்னு எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியிருக்கிறது.
அது இந்தியாவுடைய உச்சபட்ச பாதுகாப்பான ஒரு இடம் என்று நாம் கருதுவோம் என்றால் அது பாராளுமன்றம் தான். காரணம், பாராளுமன்றத்துக்குள்ளே தான் பிரதமர் இருக்கிறார், ஜனாதிபதியுடைய வருகை இருக்கும், எதிர்க்கட்சி தலைவர்கள், இந்தியா முழுவதும் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்று இருப்பாங்க. அப்போ இந்தியாவில் மிகப்பெரிய உச்சபட்ச பாதுகாப்பான ஒரு இடம் என்று நம்ம வந்து எளிதாக சொல்ல முடியும். சமீபத்தில் வந்து இந்த புதிய பாராளுமன்ற கட்டிடம் திறக்கும்போது சொன்னது என்னென்னா, ஏற்கனவே பழைய பாராளுமன்ற கட்டிடத்தில் வந்து பல தடவை பாதுகாப்பு விதிகள் மீறப்பட்டிருக்கின்றன, அச்சுறுத்தப்பட்டிருக்கின்றன, தீவிரவாத தாக்குதல் நடந்திருக்கிறது. அது கட்டடம் பழைய கட்டடம், இருக்கைகள் நெருக்கடியாக இருந்தன, இருக்கைகள் அதிகம் வேண்டும். இன்றைக்கி 888 இருக்கைகளை கொண்ட ஒரு பெரிய பாராளுமன்ற கட்டடம் 7 லட்சம் சதுரடியில் சுமார் 1000 கோடிக்கு மேலே செலவு செய்யப்பட்டு ஒரு பாராளுமன்ற கட்டடத்தை நம்ம திறந்திருக்கிறோம். இந்தியா போன்ற மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு பாதுகாப்பான உச்சபட்ச பாதுகாப்பு மிகுந்த ஒரு பகுதியாக இந்த பாராளுமன்ற கட்டடம் இருக்குன்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி பத்திரிகையாளரிடம் சொன்ன செய்தி. உள்துறை அமைச்சர் amit shah அவர்கள் பல தடவை வந்து இந்தியாவிற்கு இது போன்ற பாராளுமன்ற கட்டடம் வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அப்போ நம்ம இந்தியாவுடைய இந்த புதிய பாராளுமன்ற கட்டிடத்தை நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு பெரிய பாதுகாப்பான ஒரு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு நிறைந்த பகுதியாக நம்ம பார்க்குறோம். இந்த சூழலில் தான் நீங்கள் சொன்ன இந்த டிசம்பர் 13 அன்று 2 பேர் அல்ல, 4 பேர். 2 பேர் உள்ளேயும் 2 பேர் வெளியும். அப்போது 2 பேர் உள்ளே பார்வையாளர் மடத்திலிருந்து குதித்து அது அந்த அவை நடந்து கொண்டிருக்கும் பொழுது கையில் வச்சிருந்த அந்த கலர் குண்டுகளை வீசுனதாக சொல்கிறாங்க. எம்பிக்களே அங்கும் இங்கும் ஓடுகிற என்ற ஒரு சூழலை வீடியோவை பார்த்தோம். வெளியே இருந்து 2 பேர் அந்த கலர் குண்டுகளை வீசுகிறாங்க. நம்ம கலர் குண்டுன்னு சொல்லிட்டு தப்பிச்சுக்க முடியாது. கலர் குண்டு இதுவே ஒரு ஆசிட் குண்டாக இருந்தால், ஒரு ஆசிட் அடங்கிய ஒரு குண்டாக இருந்தால் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க? ஒன்று. எனக்கு என்ன அதிர்ச்சினா, ஒரு சாதாரண ஒரு நிகழ்வுக்கு கூட இத்தனை பாதுகாப்பு கெடுபிடிகள் இருக்கின்ற நிலையில் பாராளுமன்ற கட்டிடத்துக்குள்ள இதை எப்படி கொண்டுட்டு போனாங்க? முக்கியமானது. ஒரு பாராளுமன்ற கட்டிடத்துக்குள் நீங்கள் செல்ல வேண்டும் என்றால் அதற்கு எத்தனை ப்ரொசீஜர் இருக்கிறது? அடிப்படையாக நீங்கள் அதை ஃபாலோ பண்ணணும். அப்படி நீங்கள் நினச்சது மாதிரி நீங்களும் நானும் சட்டுன்னு போயிட முடியாது. அப்போ உள்ளே போவதற்கு அதற்கான அனுமதியை யார் கொடுத்தார்கள்? முதல்ல இதை வீசுவது, அதாவது வீசுறது அடுத்த பக்கம். இந்த 2 பேர் பாராளுமன்ற கட்டிடத்திற்குள்ள அந்த பார்வையாளர் மடத்தில் இருந்து குதிக்கிறாங்க. அதைத்தான் வீடியோவில் பார்க்குறோம். அப்படி குதிக்கும் பொழுது கையில் இருந்த அந்த குண்டுகளை வீசுகிறாங்க. அது குண்டுன்னு தான் சொல்லணும். கலர் குண்டு என்பது கலர், அதுக்குள்ள கலர் குண்டு இருந்தனால ஓகே, அது வேற எந்த குண்டுனாலும் ஒன்றும் பண்ணியிருக்க முடியாது. அந்த பாராளுமன்றம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது ராகுல் காந்தி இருக்கிறார், உள்ள அமைச்சர்கள் இருக்காங்க, பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. அப்போ இந்த சூழ்நிலையில் இவர்கள் எப்படி உள்ளே சென்றார்கள் இப்படிங்கிற கேள்வி. பொதுவாக ஒரு பாராளுமன்றத்திற்கு உள்ளே செல்ல வேண்டும் என்றால் பல்வேறு விதிகளில் ஒன்று, பாராளுமன்ற உறுப்பினர் யாராவது ஒருவர் சிபாரிசு செய்யணும், அது முக்கியம். இப்போ வந்து 4 பேரை கைது பண்ணாங்க, ஐந்தாவதாக நேற்று ஒருத்தர் கைது பண்ணாங்க. அந்த 4 பேருமே பார்த்தீங்கன்னா 4 பேரும் 4 மாநிலங்களை சார்ந்தவர்கள். இப்போது சாகர் சர்மாங்கிற ஒருத்தர் உத்தரப்பிரதேசத்தை சார்ந்தவர், மனோரஞ்சன் கர்நாடகாவை சார்ந்தவர், நிர்மலா தேவி ஹரியானாவை சார்ந்தவர்கள், இந்த அமேல் ஷிண்டேங்கிறவர் வெஸ்ட் பெங்காலை சார்ந்தவர். 4 பேருமே வெவ்வேறு மாநிலத்தை சார்ந்தவர்கள். ஆனால் யார் அனுமதி கொடுத்துருக்காங்க? கர்நாடக மாநிலத்தை சார்ந்த மைசூரில் இருக்கின்ற குடகு பாராளுமன்றம் தொகுதி, அது பாஜகவுடைய தொகுதி. அந்த தொகுதியுடைய பாராளுமன்ற உறுப்பினர் Pratap simha வந்து லெட்டர் கொடுத்துருக்கார், இவர்களை நீங்கள் வந்து பார்வையாளர் மடத்துக்கு அனுமதிக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்கார். அவர் பாஜகவை சார்ந்தவர். அப்போ பாஜகவை சார்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கொடுத்த கடிதத்தை வச்சுக்கிட்டு தான் இவங்க உள்ளே போயிருக்காங்க. 2 பேர் உள்ள ரெண்டு குதிச்சு வீசியிருக்காங்க, எம்பிக்கள் மேலே வீசியிருக்காங்க. என்ன வீசினாங்கிறது நம்ம வந்து பிரச்சனை இல்லை, வீசியிருக்காங்க. அது ஆசிட்டாக இருந்தால் என்ன ஆகும்னு நம்ம உங்கள் கற்பனைக்கு விட்டுற. துப்பாக்கி அதை எப்படி கொண்டுட்டு போக முடிந்தது? ஒரு சாதாரண ஒரு ஏர்போர்ட்டுக்குள்ளே போனால் எவ்வளோ உங்களுக்கு செக்யூரிட்டி இருக்கும்? ஒரு ரயில்வே உள்ளே போனால் கூட நம்ம சுதந்திர தினத்தன்று குடியரசு தினம் அன்று எப்படி செக் பண்ணுறாங்க, எப்படி ஸ்கேன் பண்ணுறாங்க? அப்போ நீங்கள் இப்படி இவ்வளவு ஒரு உயர்மட்ட பாதுகாப்பு மிகுந்த பகுதிக்குள் இவர்கள் சர்வசாதாரணமாக நுழைந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. அப்போ இது வந்து ஒரு அத்துமீறல், இது வந்து ஒரு அப்பட்டமான பாதுகாப்பு மீறல். ஒரு பாராளுமன்றமே இந்தியாவில் பாதுகாப்பு குறைபாடாக இருக்கிறது, அதான் பார்க்கணும். இன்னைக்கு வேணா சொல்லலாம், உள்துறை அமைச்சர் சொல்லலாம், பிரதமர் சொல்லலாம், இதெல்லாம் நம்ம பெரிய பெருசுபடுத்திக்க வேணான்னு. அது சொல்றதுக்கு எந்த விதமான தார்மீக அடிப்படை உரிமையும் கிடையாது. பாராளுமன்றத்தில் பாதுகாப்பு குறைபாடு இருக்கிறது என்பதை அவங்க ஒத்துக்கிட்டு amit shah அவர்கள் உடனடியாக அதை பேசணும், உள்துறை அமைச்சர் உடனடியாக பதவியை ராஜினாமா பண்ணணும். நியாயப்படி பார்த்தா அதை அவங்க செய்ய மாட்டாங்க, அது ஒரு விஷயம். அப்போ இப்படிப்பட்ட ஒரு குளறுபடி நடந்திருக்கிறது. இன்னைக்கு பிரதமர் வாயை திறக்கல. அவங்க என்ன சொல்றாங்க, மற்ற தலைவர்கள், பாஜக தலைவர்கள், ஏன் முன்னாடி நடக்கலையா, 1974 நடக்கலையா, 1974 இதே மாதிரி வந்து ஒரு மோசமான செயல்பாடுகள் பாராளுமன்றத்தில் நடந்துச்சே, 2001 தீவிரவாத தாக்குதல் நடக்கலையா? இப்போ அங்கே தான் சந்தேகம் வருது. 2001 டிசம்பர் 13ஆம் தேதி பழைய பாராளுமன்றத்தில் தீவிரவாத தாக்குதல் நடந்துச்சு. அதில் 6 தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க, பாதுகாப்பு காவலர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க 5 பேர், கிட்டத்தட்ட 12 பேர் வந்து இறந்து போனாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு மோசமான நிகழ்வு. அதே போன்று இந்த 2023 டிசம்பர் 13 நடந்திருக்கிறத, அதுக்கு என்ன கனெக்ஷன், அதுக்கு என்ன கனெக்ஷன் பார்க்கணும்ல. இப்போ இவர்கள் இந்த கைது செய்யப்பட்டவர்கள் எந்த பின்புலன்னு இன்ன வரைக்கும் தெரியல. ஆனால் டிசம்பர் முதல் வாரத்தில் அந்த பஞ்சாபில் இருக்கின்ற காலிஸ்தான் தீவிரவாதிகள் தலைவர்கள் ஒருவரான பகவான் மனு அவர் சொன்ன செய்தி பேப்பரில் பத்திரிகையில் வந்தது. கனடாவில் அந்த காலிஸ்தான் தீவிரவாதி தலைவரை சுட்டுக் கொண்டாங்க, அது ஒரு இஷ்யூ போச்சுல. அவருக்கு அடுத்த இடத்தில் இருப்பவர் குரு பகவான் மனு, அவர் கொடுத்த அறிக்கை வெளியே வந்தது பத்திரிகையில். நாங்கள் டிசம்பர் 13 அன்று ஒரு சம்பவத்தை செய்வோம், பாராளுமன்றத்தில் நாங்கள் ஒரு சம்பவத்தை செய்வோம்னு சொல்லி பட்டவர்த்தனமாக ஒரு விஷயத்தை சொன்னார். அப்போ என்ன செஞ்சிருக்கணும் அரசு நியாயப்படி பார்த்தா? இப்படி சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே டிசம்பர் 13 அன்று நமக்கு பாராளுமன்ற கட்டணம் அட்டாக் பண்ணியிருக்காங்க. அப்போ டிசம்பர் 13 ஒரு முக்கியமான நாளாக பார்க்கப்படுது. அப்போ எவ்வளவு பாதுகாப்பு நீங்கள் வந்து புலப்படுத்தி இருக்கணும். அவங்க சொன்னது மாதிரி, குரு பகவான் மனு சொன்னது மாதிரி நீங்கள் வந்து இந்த ஒரு 6 பேர் கொண்ட குழு, 5 பேர் கொண்ட குழு வந்து அட்டாக் பண்ணியிருக்கலாம். அப்போ இது எவ்வளவு பெரிய குளறுபடி. என்ன சொல்கிறாங்க, அந்த 5 பேருமே வந்து பகவத் சிங் பேரில் இருக்கின்ற ஒரு அமைப்பை சார்ந்த ஒரு முகநூல் நண்பர்கள், ஒரு சித்தாந்த ரீதியாக அவர்கள் எல்லாம் ஒன்றா இருக்காங்க. அவர்கள் இப்படிலாம் ஏற்கனவே திட்டம் போட்டாங்க. இப்போ இது உளவுத்துறைக்கு தெரியாதா? பட்டவர்த்தனமாக முகநூலில் வந்து அவர்கள் இந்த செய்திகளை பேசி கொண்டிருப்பவர்களாக இருக்காங்களே. அப்போ ஃபேஸ்புக்கில் நீங்கள் வந்து இவ்வளோ விஷயங்களை பேசுகிறவங்களை கண்காணிக்கலைன்னா இப்போ எந்த மாதிரியான குளறுபடி? பாராளுமன்றம் தாக்குதல் நடத்தப்படும் என்று குரு பகவான் மனு டிசம்பர் முதல் வாரமே சொல்லிட்டார். அப்போ எப்படிப்பட்ட நீங்கள் பாதுகாப்பை நீங்கள் உறுதிப்படுத்தியிருக்கணும்? இது ஒரு பட்டவர்த்தனமான பாதுகாப்பற்ற சூழல் அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். இப்போ நான் என்ன இன்னொரு கோணத்தில் என்ன பார்க்குறேன்னா, இன்றைக்கி அது நடக்கும் பொழுது பிரதமரோ உள்துறை அமைச்சரோ இல்லை, இருந்திருந்தால் என்ன நிலைமை ஒன்று. இரண்டாவது, ராகுல் காந்தி அவர்கள் அந்த அவையில் இருக்காங்க. ஒருவேளை வந்து இந்த கலர் குண்டுகள் வெடிப்புக்கு பதிலாக வேறு உண்மையான குண்டு வெடிப்பு நடத்தி ராகுல் காந்தி போன்றவர்களுக்கு உயிர் சேதம் ஏற்பட்டிருந்தால் யார் இதற்கு பொறுப்பு? ஒன்று. இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த 5 பேருமே வந்து 5 மாநிலத்தை சார்ந்தவர்கள். ஒருவேளை இதில் இஸ்லாமிய பெயர்கள் இருந்திருந்தால் என்ன சொல்லியிருப்பீங்க? தீவிரவாத தாக்குதல்னு சொல்லியிருக்க மாட்டீங்களா? இந்தியா அச்சுறுத்தப்படுகிறது, பாராளுமன்றம் அச்சுறுத்தப்படுகிறது, நாங்கள் தான் பாதுகாக்கிறோன்னு சொல்ல மாட்டீங்களா? அப்போ இது உண்மையான தகவல் என்ன? இதுதான் முக்கியம். 2001 டிசம்பர் 13ஆம் தேதி அட்டாக் நடந்த அதே நாளில் 2023 டிசம்பர் 13 அன்று இது போன்று நடக்கிறது என்றால் இந்த தேதிக்குள் இருக்கின்ற தொடர்பு என்ன? இது முக்கியமாக தெரியணும். இந்த கனெக்ஷன் என்ன, அது முக்கியமாக தெரியணும். இரண்டாவது, இவ்வளவு செலவு பண்ணி 1350 கோடி ரூபாய் செலவு பண்ணி இவ்வளவு பிரம்மாண்டமான பாராளுமன்ற கட்டிடம், பாதுகாப்பு மிகுந்த பாராளுமன்ற கட்டிடம், 7 லட்சம் சதுரடி, உயரம் மட்டுமே 39 மீட்டர்ன்றாங்க. இப்படிப்பட்ட ஒரு கோட்டைக்குள்ளே எப்படி இவங்க 4 பேர் உள்ளே போனாங்க? அப்போ என்ன குளறுபடி? யார் இதற்கு உதவி பண்ணாங்க? என்னுடைய கேள்வியெல்லாம் ஒன்று தான். நீங்கள் இந்த 4 பேரை கைது பண்ணிட்டீங்க, ஊப்பா சட்டத்தில் கைது பண்ணிட்டீங்க, நல்ல விஷயம், அவர்களை விசாரிங்க. இவர்களுக்கு அனுமதி கொடுத்த அந்த பாரதிய ஜனதா கட்சியுடைய பாராளுமன்ற உறுப்பினர் Pratap சின்ஹாவை ஏன் இன்று வரை கைது செய்யலை? ஒரு சாதாரண ஒரு விஷயத்துக்கே நீங்கள் வெஸ்ட் பெங்கால் இருக்கின்ற மகாமோத்ராவுடைய பதவியை நீங்கள் பறிச்சிங்களே, இவருடைய பதவியை நீங்கள் பறிச்சிருக்க வேண்டாமா? பாராளுமன்றத்துக்குள்ள இப்படி ஒரு அட்டாக் நடந்ததுக்கு கடிதம் கொடுத்தவர் உங்கள் பாஜக எம்பி இந்த Pratap simha, அவரை நீங்கள் கைது பண்ணியிருக்க வேண்டாமா? அப்போ எப்படிப்பட்ட குளறுபடி? இதற்கான இந்த ரகசியம், இந்த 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 சூழ்ச்சி, இது எதை நோக்கிய சூழ்ச்சி, இதுக்கு பின்புலம் என்ன? இந்த சதியை நீங்கள் சொல்ல வேணாமா மக்கள் மத்தியில்? அதாவது தார்மீக அடிப்படையில் உள்துறை அமைச்சர் பதவி விலகி இருக்கணும் இந்த மாதிரி சம்பவத்துக்கு, அதை செய்ய மாட்டீங்க. ஆனால் மக்கள் மன்றத்தில் இப்படி நடந்ததற்கு உள்துறை அமைச்சர் விளக்கம் கொடுக்கணுமா வேண்டாமா? அப்போ இது நிச்சயமான இதற்கு பின்புலம் என்னங்கிறத பார்க்கணும். இன்றைக்கி வந்து அவர்களுடைய உளவுத்துறை, அவருடைய NIA, அவருடைய CBI எல்லாமே தோற்று போயிருக்கிறதே. இவ்வளோ பெரிய இராணுவம், உலகிலே பெரிய இராணுவம் நம்ம தான் இராணுவம்னு சொல்கிறோம்.
பாதுகாப்பை மீறி 4 பேர் சிவிலியன்ஸ் போயிருக்காங்க. நல்லா புரிந்து கொள்ளுங்கள். இவருடைய கணக்குப்படி 4 பேர் சிவிலியன்ஸ். அவர்கள் சிவிலியன்ஸா இல்லை வந்து அவர்களுக்கான தொடர்பு என்னன்னு நமக்கு தெரியல, அது அரசு தான் சொல்லணும். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அவர்கள் சாதாரண சிவிலியன்ஸ். முகநூல் வழியாக பகத்சிங்குடைய அந்த சித்தாந்தத்தின் அடிப்படையை சார்ந்தவர்கள் நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ ஒரு சிவிலியன்ஸால் அத்துமீறி போக முடிகிறது என்றால் அப்போ வந்து ஒரு தீவிரவாத அமைப்பு போக முடியுமா முடியாதா? அப்போ இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பிரதமருக்கோ உள்துறை அமைச்சருக்கோ உயிர் அச்சுறுத்தல் இருக்கா இல்லையா? இப்போ புதிய பாராளுமன்ற கட்டடத்தில் எந்த பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறது நீங்கள் பட்டவர்த்தனமாக போயிடுச்சா இல்லையா? இப்போ இதற்கான விளக்கத்தை அரசு சொல்ல வேணும், அதான் முக்கியம். இதை நம்ம சாதாரணமாக எளிதாக கடந்து போய்விட முடியாது என்பது தான் என்னுடைய கருத்து.
பாதுகாப்பு குளறுபடி இருக்குன்னு சொல்கிறீங்க. அவையில் எதிர்கட்சி எம்பிக்கள் இதை தான் சொன்னாங்க, அவங்கள சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இன்னொன்று, amit shah உட்பட பாஜக மூத்த தலைவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது அரசியலாக்க வேண்டாம்.
அரசியலாக்க வேணாம்னு யாரும் விரும்பலை, அரசியலாக்க கூடாது. ஆனால் நம்ம இதை பற்றி கவலைப்படணும்னு சொல்கிறேன். இது அரசியலாக்குறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதுக்கு பற்றி கவலைப்பட வேணாமா? 1350 கோடி செலவு பண்ணி ஒரு பாராளுமன்றத்தை கட்டி இவ்வளவு பாதுகாப்பு மிகுந்த ஒரு இடத்துல 4 பேர் சிவிலியன் சொல்லக்கூடிய 4 பேர் உள்ளே போய் கலர் குண்டு வீசுகிறாங்கன்னா இது எவ்வளோ பெரிய ஒரு பாதுகாப்பு குறைபாடு. நீங்கள் இதை வந்து கேள்வி கேட்டவங்கள சஸ்பெண்ட் பண்ணியிருக்கான்னு நீங்கள், அது உண்மை. யாரை நியாயமாக சஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும்? அந்த 4 பேர் போனதுக்கு கடிதம் கொடுத்த பாஜக எம்பி அல்லவா சஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும். நியாயப்படி பார்த்தா அவரை கைது பண்ணியிருக்கணும். அப்போ இது ஒட்டுமொத்தமாக இந்திய தேசத்துடைய பாதுகாப்பு குறைபாடால் போயிடுச்சு. இப்போ பாராளுமன்றம் என்பது ஒரு கட்சிக்கு சொந்தமானது இல்லைங்க. பாராளுமன்ற கட்டணம் பாஜகவுடைய அலுவலகம் அது. அப்போ எல்லோருக்கும் பொதுவான ஒரு இடம் தான் பாராளுமன்றம். இது பாரதிய ஜனதா கட்சிக்கு மட்டும் சொந்தமானதில்லை. பிரதமர் என்பவர் எல்லோருக்கும் பொதுவானவர், பாராளுமன்றம் என்பது எல்லோருக்கும் பொதுவானது. அப்போ அங்கே ஒரு குறைபாடு என்பது அது வந்து அரசியலாக்கக்கூடிய இடம் இல்லை, ஒரு கவலை கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். இதைத்தான் எதிர்கட்சி சொல்கிறாங்க. கவலை கொள்ளக்கூடிய இடம், இந்த அச்சுறுத்தல், இந்த பாதுகாப்பு குறைபாடு நிவர்த்தி செய்யப்படணும். உள்துறை அமைச்சகம் சரியாக கவனிக்கலை. யாருடைய கண்ட்ரோலில் வருதுங்க இது? இந்த பாதுகாப்பு யாருடைய கண்ட்ரோலில் வருது? உள்துறை அமைச்சகம் கீழே வருதா இல்லையா? அப்போ amit shah அவர்களுடைய கீழ் வருதா இல்லையா? அது தார்மீக பொறுப்பேற்று அவர் பதவியை ராஜினாமா பண்ணியிருக்கணுமா இல்லையா? நியாயப்படி பார்த்தா அதை செய்யலை. அப்போ இப்படிப்பட்ட ஒரு குறைபாடு நடந்திருக்கிறது என்பதை முதலில் அரசு ஒத்துக்கொள்ள வேணும். நடந்து போச்சு, தப்பு நடந்து போச்சு. ஆனால் நீங்கள் 2001 எப்படி நடந்துச்சு? 2001 நடக்கும்போது யாருடைய ஆட்சி? வாஜ்பாய் அவர்களுடைய ஆட்சி தானே. அவர்கள் ஆட்சியில் தானே வந்து இந்த துப்பாக்கி சூடு நடந்துச்சு. அதே போன்று இன்னைக்கு பாஜக ஆட்சி தான் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அனைவரும் சேர்ந்து கவலை கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், அது முக்கியம். யார் அனுமதி கொடுத்தார்கள், யார் கடிதம் கொடுத்தாங்க, அதெல்லாம் உள்ள உங்களுடைய விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வாங்க. அதை நீங்கள் வந்து அவர்களை கைது பண்ணுங்க. இந்த செய்தியை, இவர்களுடைய பின்புலத்தை மக்கள் மன்றத்தில் தெரியப்படுத்த வேண்டிய கடமை பிரதமருக்கும் உள்துறை அமைச்சருக்கு இருக்கு.
ஏனென்றால் இது ராகுல் காந்தி அவர்களுக்கு கூட ஒரு அச்சுறுத்தல் காரணமாக நடந்திருக்குமோ என்று இன்னைக்கு எதிர்கட்சிகள் குறை சொல்றாங்க. அதில் நியாயம் இருக்கிறது. இப்போ ராகுல் காந்தி அவர்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறதாக இன்னைக்கு congress சொல்லுது பார்த்தீங்களா, அதில் என்ன ஏன் தவறு இருக்கிறது? அப்போ இது எதனுடைய பின்புலம் என்ன? இன்னைக்கு உள்ள வந்த ரெண்டு பேரையும் அங்கிருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் இறுக்கி பிடிச்சிருக்காங்க. ஒருவேளை அவர்கள் வந்து அந்த ரெண்டு பேரையும் பிடிக்கலைன்னா வேற ஏதாவது ஆயுதத்தை வைத்து தாக்கியிருக்கலாம்ல, நடந்திருக்கலாம்ல. அப்போ இவ்வளவு தைரியமாக உள்ளே போனால் நமக்கு பிரச்சனை வரும் தெரிஞ்சு உள்ளே வந்திருக்காங்கன்னா நிச்சயமாக இவர்கள் சாதாரண ஆட்கள் அல்ல. இவர்கள் நிச்சயமாக ஏதோ ஒரு பெரிய தீவிரவாத அமைப்போடு தொடர்புடையவர்கள், அல்லது இதற்கு பின்புலமாக யாரோ இருக்கிறாங்க. இதை கண்டுபிடிச்சு சொல்ல வேண்டிய கடமை அரசுக்கு இருக்குது.
அந்த பாஸ் கொடுத்த எம்பி பதவியை பறிக்கணும், தண்டனை கொடுக்கணும், சிறையில் தள்ளணும் அப்படின்றதெல்லாம் சொல்கிறீங்கல்ல. இப்போ அவர் என்ன பண்ணுவார்? இப்போ அவர்கிட்டே நிறைய பேர் வருவாங்க. ஒரு உறுப்பினராக, சட்டமன்ற உறுப்பினரோ நாடாளுமன்ற உறுப்பினரோ அவையில் போய் பார்க்கணுங்க, அது எப்படி நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தான் எல்லோரும் வந்து அணுகுறாங்க. அப்படிங்கும்போது ஒவ்வொருத்தரையுமா அவர் வந்து சோதனை பண்ணிகிட்டு இருக்க முடியும்? ஏதோ ஒரு நம்பிக்கையெல்லாம் அவர் கொடுத்துட்டாரு.
சரிங்க, அவர் வந்து கர்நாடக மாநிலத்தை சார்ந்த அந்த குடகு பாராளுமன்ற உறுப்பினர், அவர் ஊருக்காரர் இந்த மனோரஞ்சன். சரி, அவருக்கு மட்டும் கொடுக்க வேண்டியதானே? ஏன் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கின்ற சாகர் சர்மாவுக்கு கொடுத்தீங்க? வெஸ்ட் பெங்காலுக்கு இருக்கின்ற ஒருத்தருக்கு ஷிண்டேக்கு கொடுக்குறீங்க, ஹரியானாவில் இருக்கின்ற நிர்மலா தேவி கொடுக்குறீங்க, கேட்க மாட்டாரா? இப்போ பாராளுமன்றத்தில் நுழையிறவங்க ஒவ்வொரு, இப்போ வந்து 4 பேர் போகிறாங்கன்னா 4 பேரை பற்றியும் தெரியணும்ல. நீ எங்கள் ஊருக்காரரு ஊர் கொடுத்துட்டீங்க, ஒரு ஆள் கொடுத்தா நியாயம் இருக்குது. 4 பேருமே 4 மாநிலத்தை சார்ந்தவர்கள், அவருக்கு நீங்கள் கொடுக்குறீங்கன்னா ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு சந்தேகம் வர வேண்டாமா? நியாயமாக வரணும்ல. அந்த சந்தேகத்தின் அடிப்படையில் எப்படிப்பா அது ஒருத்தர் ஹரியானாவை சார்ந்தவனாக இருக்காங்க, ஒருத்தர் வெஸ்ட் பெங்காலு, ஒருத்தர் உத்தரப்பிரதேசத்தம், நீங்கள் என்னப்பா நாலு ஸ்டேட்டில் இருக்கீங்க? அந்த ஐடி கார்டில் இருக்கும்ல, குறைந்தபட்சம் ஆதார் கார்டை வாங்கி பார்த்துருப்பாங்கல்ல. அப்போ இப்படிப்பட்ட ஒரு நிலையில் எப்படி கொடுக்க போச்சுன்னு தான் நான் கேட்குறேன். இப்போ அப்பாவை தெரியுது, இப்போ இந்த மனோரஞ்சனுடைய தந்தை வந்து அந்த தொகுதியை சார்ந்தவர்னா எம்பி சொல்கிறாருல, அவருடைய மனோரஞ்சனுடைய தந்தை வந்து எனக்கு தெரிந்தவர், அதனால் குடிச்சேன்னு. அப்போ வந்து மனோரஞ்சனுக்கு மட்டும் தான் கொடுத்துருக்கணும், மற்ற 3 பேருக்கு ஏன் கொடுத்துரு, எப்படி கொடுக்க முடியும்? இப்போ நம்ம இங்கே இருக்கின்ற தமிழ்நாட்டில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் எங்கள் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கவருக்கும் மத்திய பிரதேசத்தில் இருக்கவருக்கும் கொடுப்பாங்களா? நான் என்னுடைய கேள்வி அதுதான். அப்போ அப்படி கொடுத்தது கூட எதையும் பற்றியும் கவலைப்படாமல் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. உங்கள் பேரில் தப்பு இல்லைன்னா கூட அப்போ எதை பற்றி நீங்கள் ஃபேக்ட் செக் பண்ணலை, பின்புலத்தை நீங்கள் பார்க்கல. அப்போ இதை நீங்கள் வந்து விசாரணை அதிகாரிகள் இதை விசாரிக்கணுன்ற, இது அவ்வளோ எளிதாக கடந்து போயிட முடியாதுங்க. பாராளுமன்றத்துக்குள்ள வந்து ஒரு குண்டு வீச்சு நடந்திருக்கிறது. நீங்கள் கலர் குண்டு வீச்சுன்னு பார்க்காதீங்க, குண்டு வீச்சு நடந்திருக்கிறது. அந்த குண்டுக்குள்ளே கலர் இருந்ததுனால கலர் குண்டு வீச்சு, ஆசிட் இருந்தால் வேற ஏதாவது மோசமான பாதிக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயம் உள்ளே இருந்துச்சுன்னா நைட்ரஜன் குண்டுவாக இருந்துச்சுன்னா அப்போ வந்து நீங்கள் இலவசமாக நீங்கள் அனுமதி கொடுத்தவங்களை கைது பண்ணணுமா வேணாமா? இப்போ ஒரு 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 சம்பவம் நடக்குதுன்னா அந்த சம்பவம் யாரால் அங்கே அனுமதிக்கப்பட்டிருக்காருங்கிறத பின்புலத்தை பார்க்கணுமா வேணாமா? இப்போ ராஜீவ்காந்தி கொலை நடந்துச்சுங்க. அதில் வந்து கொலை செய்தவர்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த கொலை செய்தவர்களை யார் தங்க வச்சாங்க, யாருக்கு அனுமதி கொடுத்தாங்க, யார் கேமரா வாங்கி கொடுத்தாங்க, யார் பேட்டரி வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்லி நீங்கள் தண்டனை கொடுத்தீங்களே? பேட்டரி வாங்கி கொடுத்ததுக்கே ஆயுள் தண்டனை கொடுத்தீங்களே. அப்போ அதெல்லாம் தொடர்பு இருக்குல்ல, அது அப்புறம். அப்போ வந்து ஒரு அனுமதி பட்டவர்த்தனமாக இந்த 4 பேர் போனதுக்கு அனுமதி கொடுத்துருக்கீங்க. இந்த 4 பேரும் துப்பாக்கி வச்சு ஒரு 4 எம்பிக்களை சுட்டிருக்கான்னு வைங்க, அப்போ என்ன பண்ணுவீங்க? இந்த 4 பேரும் உள்ளே இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை துப்பாக்கி வச்சு சுட்டுட்டாங்கன்னு வைங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரு அசியூம் பண்ணி சொல்கிறேன், ஒரு கற்பனையில் உயிரிழப்பு ஏற்பட்டுச்சுன்னு வைங்க. ஏதோ ஒரு நல்ல நேரம் ஏற்படலை. அப்படி ஏற்பட்டிருந்தால் இந்த பிரதாப் சின்ஹாவை நீங்கள் கைது செய்திருப்பீர்களா மாட்டீங்களா? என் கேள்வியை தான். உயிரிழப்பு ஏற்பட்டிருந்தால் இந்த 4 பேரால் அங்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் உயிரிழப்பு ஏற்பட்டிருந்தால் அல்லது துப்பாக்கி சூடு நடந்திருந்தால் இந்த Pratap simha கைது செய்யப்பட்டிருப்பாரா மாட்டாரா? அப்போ நீங்கள் அந்த ஆஸ்பெக்டில் பாருங்க. வெறுமனே கலர் குண்டுன்னு பார்க்குறீங்க, அது என்ன கோழி விளையாடுற இடமாங்க? பாராளுமன்றம் வந்து கோழி விளையாடுற இடமா, இல்லை கோழி பண்டிகை விளையாடுற இடமா? கலர் துண்டு வீசுறதுக்கு, கலர் பொடி வீசுறதுக்கு எப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு செயல் நடந்திருக்கிறது. நீங்கள் வந்து கடந்து போங்க, அரசியல் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு போகிறீங்களே, எவ்வளோ மோசமான விஷயம் நடந்திருக்கிறது. இதே congress ஆட்சியில் நடந்திருந்தால் நீங்கள் விட்டுருப்பீங்களா? அப்போ இது வந்து மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு மீறிய ஒரு செயல்பாடு. இது வந்து ஒரு சாதாரணமாக கடந்து போய்விட முடியாது. amit shah அவர்கள் பதவி விலக வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் கேட்பதில் நியாயம் இருக்குன்னு சொல்கிறேன்.
கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி சார்.
நன்றி சார்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.